அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது பார்த்திங்கன்னா நம்மளுடைய வட இந்திய பயணத்தை பற்றி தான். தொடர்ந்து நம்ம வந்து கடந்த 5 ஆண்டுகளாக வந்து குதிரைகளை வட இந்தியாவிலேருந்து தமிழகத்துக்கு கொண்டு வந்துட்ருக்கோம். அதுலேயும் வந்து கடந்த 3 மாதங்களில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 குதிரைகளுக்கு மேலே வந்து நம்ம வந்து கொண்டு வந்து சேர்த்துருக்கோம். எல்லாமே நல்லா தரமான குதிரைகளாக நம்ம வந்து தேர்வு பண்ணி எடுத்துகிட்ருக்கோம். குறிப்பாக வந்து வட இந்தியாவில் குதிரை வாங்குறது ரொம்ப சிரமமாக நினைக்கக்கூடிய நண்பர்களுக்காக அவங்களுடைய நேரத்தை மிச்சப்படுத்தி அவங்களுக்காக நல்ல தரமான குதிரைகளை, சுழி சுத்தமான குதிரைகளை, கடி உதை இல்லாமல் குணமான குதிரைகளை வந்து தேர்வு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம இதை வந்து ஒரு சர்வீஸ் ப்ரொவைடர் அப்படிங்கிற மாடலில் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுடைய நேரம் உங்களுடைய பணம் விரயமாகாமல் உங்களுக்கு பதிலாக நாம் வந்து இங்கே வந்து பார்த்து நல்ல குதிரைகளாக தேர்வு பண்ணி எத்தனையோ குதிரைகள் இருந்தாலும் அதில் நல்லா சிறந்த குதிரைகள் மட்டுமே நம்ம யூடியூப் சேனலில் வந்து போட்டுட்ருக்கோம். அதுலேருந்து நமக்கு வந்து புக்கிங் ஆர்டர்ஸ் எடுத்துகிட்டு அவங்களுக்கான குதிரைகளை கொண்டு வந்து சேர்த்துட்ருக்கோம். நம்மளுடைய கஸ்டமருக்கு அவங்க இருந்த இடத்துலேருந்து தரமான குதிரைகளை யூடியூப் மூலயமா சூஸ் பண்ணி அந்த குதிரைகளை நம்ம பாதுகாப்பான முறையில் ஆம்புலன்ஸில் கொண்டு வந்து சேர்த்துட்ருக்கோம். இது வரைக்கும் கொண்டு வந்த எல்லா பயணமுமே வந்து வெற்றி பயணமாக தான் நமக்கு அமைஞ்சிருக்கு. எந்த ஒரு குதிரையுமே வந்து எந்த ஒரு குறையும் இல்லாமல் நம்ம வந்து கொண்டு வந்து சேர்த்துட்ருக்கோம். நம்மளோட சர்வீஸை முறையாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறவங்க நல்லபடியாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கும் இந்த மாதிரியான தரமான குதிரைகள் தேவை, நல்ல தரமான குதிரைகள் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் என்னுடைய தொடர்பு எண்ணில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். நீங்கள் இருந்த இடத்துலேருந்தே உங்களுக்கு தேவையான குதிரைகளை நீங்கள் சூஸ் பண்ணி நல்ல நியாயமான விலையில் நல்ல தரமான குதிரைகளை வந்து நம்ம தொடர்ந்து தமிழகம் எடுத்து வந்து கொண்டு இருக்கோம். இந்த முறையும் அது மாதிரி வந்திருக்கோம். கிட்டத்தட்ட போன சனிக்கிழமை இரவு வந்தோம். ஞாயிறு திங்கள் செவ்வாய் 3 நாள் முடிஞ்சிருச்சு. இன்னும் 2 நாட்கள் வந்து இங்கே இருக்கலான் இருக்கோம். இந்த 2 நாட்களுக்குள்ளே யாருக்கெல்லாம் தேவையோ தரமான குதிரைகள் தேவைங்கிறவங்க நம்மளுடைய தொடர்பு எண்ணில் கான்டாக்ட் பண்ணி வேணுங்கிற குதிரைகளை எடுத்துக்கலாம். இந்த முறை நம்ம வந்திருக்க இடம் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க மார்வாரி குதிரைகள் இருக்கக்கூடிய இடம்தான். இங்கே ஆரம்ப விலையே பார்த்திங்கன்னா 3 லட்ச ரூபாலேருந்து இருக்குது, 15 லட்ச ரூபா வரைக்கும். இப்போ நம்ம போட்டிருக்க குதிரைகள் கிட்டத்தட்ட ஒரு 10 குதிரைகள் வந்து போட்டிருக்கோம் நம்ம வீடியோஸில். ஆரம்ப விலை பார்த்திங்கன்னா 3 லட்ச ரூபா குட்டிகள்லேருந்து அதிகபட்சம் வந்து 15 லட்ச ரூபா வரைக்கும் குதிரைகள் வந்து நம்ம இந்த முறை வந்த இடத்துல இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய இந்த பயணத்துடைய நோக்கம் பார்த்திங்கன்னா நாட்டு குதிரையெல்லாம் நல்லா வண்டியில் போகக்கூடிய குதிரைகள் தான் பார்க்க வந்தோம். நம்ம பார்த்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்ல குதிரைகள் இருந்துச்சு. ஆனால் விலைவாசி பார்த்திங்கன்னா நம்ம ஊரோட இங்கே அதிகமாக இருக்குது நாட்டு குதிரைகள். அதனால் அதையே வந்து நம்ம அங்கேயே வாங்கிக்கலாம் அப்படிங்கிற நோக்கத்தில் இங்கே இருந்த 2 குதிரைகள் மட்டும் நம்ம பந்தயத்துக்கு ஆகிற மாதிரி குதிரைகள் மட்டும் 2 குதிரைகள் பார்த்துருக்கோம். ரெண்டுமே விலை அதிகமாக இருக்கனால நம்ம இங்கேருந்து வாங்கிட்டு வரல அந்த குதிரைகளை.
நம்ம பகுதியிலேயே கம்மி பட்ஜெட்டில் நல்ல நல்ல நாட்டு குதிரைகள் கிடைக்கிறனால இவ்வளோ தூரம் வந்து நம்ம இந்த விலை கொடுத்து வாங்கிட்டு வர வேண்டாம் அப்படிங்கிற நோக்கத்தில் நம்ம விட்டுட்டோம். நம்ம பகுதியில் எந்த குதிரை கிடைக்கலையோ அந்த குதிரைக்காக தான் இவ்வளோ தூரம் பயணம் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நம்ம பகுதியில் நல்ல பெருவட்டான குதிரைகள், மார்வாரி குதிரைகள் நல்லா சுழி சுத்தமாக யாரும் வச்சுருக்கிறவங்க வெளியில் கொடுக்குறதில்ல. அதனால் வந்து இங்கே வந்து நமக்கு அது கிடைக்கிது, தரமான விலையில் வந்து நமக்கு கிடைக்கிது. ஸோ இந்த சேவையை பயன்படுத்தணுங்கிற விரும்புகிறவங்க நம்மளுடைய தொடர்புல கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒன்றும் இல்லை, நீங்கள் முழுக்க முழுக்க செல்லரோட அக்கௌண்ட்டில் உங்களுடைய தொகையை செலுத்திட போகிறீங்க. போக்குவரத்து செலவு, நம்ம சர்வீஸ் சார்ஜ் மட்டும் நம்மளுடைய அக்கௌண்ட்டுக்கு வரும். ஸோ அதனால் நீங்கள் பாதுகாப்பான முறையில் இது வரைக்கும் நிறைய நபர்கள் வந்து வாங்கியிருக்காங்க நம்மள்ட்ட குதிரைகள். எல்லா பகுதியிலையுமே தமிழகத்தில் பல பகுதிகளில் வாங்கியிருக்காங்க. நம்மளுடைய பழைய வீடியோஸ் பார்த்திங்கனாலும் தெரியும். குறிப்பாக வந்து 3 மாதத்துக்கு முன்னாடி நம்மளுடைய குருநாதர் தர்மபுரி திரு சக்திவேல் அவர்களுக்கும் சிறந்த குதிரை எடுத்து கொடுத்துருக்கோம். அது மாதிரி எண்ணற்ற பகுதிகளில் உடுமலைப்பேட்டை பகுதி, கிருஷ்ணகிரி பகுதி, எல்லா பகுதிகளுக்குமே வந்து நம்மளுடைய குதிரைகள் வந்து போய் சேர்ந்துருக்கு. கும்பகோணம் எல்லா பகுதியிலையுமே நம்ம மூலியமாக வந்து குதிரை எடுத்திருக்காங்க. பொள்ளாச்சி ஆகிய அனைத்து பகுதிகளுக்கும் நம்ம வந்து குதிரை சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். சிவகங்கை. ஸோ அதனால் உங்களுக்கும் நீங்கள் வந்து எந்த வித அச்சமும் இல்லாமல் நீங்கள் முன்பதிவு பண்ணி பணம் செலுத்தி நீங்கள் வந்து குதிரையை இருந்த இடத்துலேருந்தே பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்தாலும் நம்மளை வந்து தொடர்பு கொள்ளலாம். குறிப்பாக நிறைய நபர்கள் வந்து விலை போடுவதில்லை, விலை போடுவதில்லை என்கிறாங்க. இந்த விலை நிலவரம் பொறுத்த வரைக்கும் விற்கிறவங்களுக்கும் வாங்கியிருக்கிறவங்களுக்கும் தெரிஞ்சால் போதும் அப்படிங்கிறதுல நம்ம உறுதியாக இருக்கோம். ஏன்னா என்றைக்குமே ஒரு பொருளுக்கு வந்து குதிரையை பொறுத்த வரைக்கும் ஃபிக்ஸட் ரேட் எதுவும் கிடையாது. ஸோ அதனால் இங்கே வாங்கக்கூடிய விலை வந்து தெரியுது அப்படி தமிழகத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியுதுன்னா அதில் விலை குறைச்சி கேட்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் வாங்குகிறவங்க அன்றைக்கி தேதியில் அவங்களால எவ்வளோ ரூபா கொடுத்து வாங்க முடியுமோ அந்த தொகையில் வாங்குகிறாங்க. ஸோ அவங்க தான் வாங்குகிறவங்க தான் விலை சொல்ல முடியும். நம்ம வந்து இங்கே சர்வீஸ் ப்ரொவைடராக இருக்கனால நம்ம விலை வந்து நேரடியாக வந்து பதிவிடுறதில்ல. யாருக்கெல்லாம் வேணுமோ அவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நம்ம வந்து தொடர்பு கொள்கிறோம். இல்லை நேரடியாக ஃபோன் பண்ணி கேட்குறவங்களுக்கும் விலை விவரம் வந்து சொல்கிறோம். வாங்குறவங்களுக்கும் விற்கிறவங்களுக்கும் தெரிஞ்சால் போதுங்கிறதுல உறுதியாக இருக்கும். தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கிறவங்க அனைவருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். வீடியோ நிறைய பேர்த்துக்கு கொண்டு போய் சேர்க்குறதுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.